Heart attacks இப்போ யங்கர் ஜென்ரேஷனில் எவ்வளோ காமனாக வருது அப்படின்னு நம்மளுக்கு வந்து தெரியுது. இதில் வந்து யாருமே விதிவிலக்கு இல்லைன்ற மாதிரி தான் தெரியுது. மருத்துவர்களே பல பேர் வந்து மாரடைப்பு வந்து இறக்குறாங்க. பயிற்சி மருத்துவர்கள், அதே மாதிரி இந்த எம்டி சொல்கிறோம்ல, இந்த எம்டி படிக்கிறாங்க, எம்எஸ் படிக்கிறாங்கன்ட்டு அந்த மாதிரி ஏஜில் சில பேர் வந்து யங் கார்டியா, சில கார்டியாலஜிஸ்ட், ஹார்ட் டாக்டர்ஸே கூட மாரடைப்பு வந்து இறக்குறாங்க. ஸ்ட்ரெஸ் ஒரு முக்கியமான ஃபேக்டராக இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நான் சொன்ன மாதிரி வந்து நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸ் கண்டிப்பாக அதுக்கு ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷன் தரணும். இப்போ ஃபுட் ஹேபிட்ஸ் இப்போ நம்மளது எப்படி இருக்குன்னா, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக கொலஸ்ட்ரால் ஏற்றுற மாதிரி, ஈஸியாக சுகர் ஏற்றுற மாதிரி, ஈஸியாக பிபி ஏற்றுற மாதிரி, ஈஸியாக வெயிட் ஏற்றுற மாதிரி, இது எல்லாமே அந்த ரிஸ்க் ஃபேக்டரில் போட்டிருக்கு. இப்போ நம்ம ஃபுட் ஹேபிட்ஸ் அப்படி தான் இருக்குது. ஈட்டிங் டைமிங்ஸும் இப்போ மாறி இருக்குது. இப்போ நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நைட் டைமில் அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், காலையில் சாப்பிட்றதில்ல. நைட்டில் அதிகமாக வந்துட்டு பார்ட்டிஸ் நடக்குது, நைட்டில் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் ஸ்ட்ரீட்ஸ் இருக்குது, நைட்டில் அதிகமாக பிரியாணி கடை ஓப்பன் பண்ணியிருக்கான், மிட் நைட் பிரியாணின்னு சொல்கிறான், ஃபுட் கோர்ட்டுன்னு சொல்கிறான், எல்லாம் நைட் கல்ச்சர் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் வந்து புக்ஸ் எல்லாமே எப்படி சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளே கண்ட்ரோலில் இருந்தாலும் நம்மளை வந்து தூக்கி வந்து ஒரு சூழலில் சுற்றுது. அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டு வெளியே வர்றதுன்றது ஒரு பெரிய டாஸ்க்கு, ஓகேங்களா? ப்ளஸ் உடல் பயிற்சிக்கும் நம்ம ஒரு டைம் ஒதுக்கணும், அதுவும் நம்ம ஒதுக்க முடியல. ஏன் அப்படின்னா எந்த மாடிஃபையபிள் ரிஸ்க் ஃபேக்டருமே நம்மளால் ஃபாலோ பண்ண முடியலன்ற ஒரு இடத்துல வந்து நிற்கிறோம். அப்படி இருக்கும்போது யங்கர் ஏஜ் ஹார்ட் அட்டாக்ஸ் வந்து வர்றதுக்கான சாத்தியங்கள் ரொம்ப அதிகம். நான் என்ன பயப்படுறேன்னா, இப்போ இவங்களாவது வந்து நைன்டிஸ் கிட்ஸாக இருக்கும்போது சின்ன வயசுல ஏதோ ஓரளவுக்கு உருப்படியாக இருந்திருப்பான். இப்போ பிறக்கிற பசங்க இன்னும் மோசம்ன்ற.
இப்பன்னா
இப்போனா இப்போ குழந்தை பிறந்துட்டு இருக்குல்ல ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு டாக்டர் திரு சபரி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் டாக்டர், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார், சொல்லுங்கள் சார்.
தொடர்ச்சியாக திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் மாரடைப்புனால நடக்கக்கூடிய மரணங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. சில நாட்களுக்கு முன்னாடி ஆக்டர் ராஜேஷ் சார், இப்போது இயக்குனர் விக்ரம் சுகுமாரன். இப்போது ராஜேஷ் சாரை பொறுத்த வரைக்கும் வயது முதிர்வு அப்படின்னு சொல்லிட்டு கூட அந்த விஷயத்தை வந்து கடந்து போகலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் விக்ரம் சுகுமாரனை பொறுத்த வரைக்கும் அண்டர் ஃபார்ட்டி ஃபைவ் இதுக்குள்ளே தான் வந்து இருப்பாங்க. இந்த இளம் மாரடைப்பு அப்படிங்கிறது வந்து ஏன் நடக்குது அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது. ரெண்டாவது விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ராஜேஷ் சாரனுடைய மாரடைப்பு அப்படிங்கிறது அதிகாலை அந்த ஏழரை மணி ஏழு மணி அந்த நேரத்தை ஒட்டி நடந்தது. இப்போ விக்ரம் சுகுமாரன் சார் பொறுத்த வரைக்கும் நைட்டு பத்து மணி பத்தரை மணி அந்த இதில் தான் நடக்குது. அப்போ ஹார்ட் அட்டாக் அப்படின்னாலே வந்து ஒன்று மிட் நைட் இல்லைன்னா அதிகாலை, இந்த டைமுக்குள்ளே தான் வருமா? அதை பற்றி பகிர்ந்துக்கங்க.
இல்லை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு ஹார்ட் அட்டாக் வந்து வேர்ல்டில் வந்து ஒரு leading cause of death. First most common cause of death heart attack தான். ஒருத்தவங்க இறக்குறாங்க அப்படின்னா உலகத்திலேயே முதல் காரணம் வந்து ஹார்ட் அட்டாக். ரெண்டாவது வந்து ஆக்சிடென்ட், அதாவது இந்த சாலை விபத்துகள். மூணாவது வந்து இந்த சிஓபிடி, நுரையீரலில் வரக்கூடிய இந்த ஸ்மோக்கிங் பண்ணுறவங்களுக்கு வரக்கூடிய ஒரு நோய். ஸோ இந்த ஹார்ட் அட்டாக் வந்து தடுக்க முடியாத ஒன்றா மாதிரி தான் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் போயிட்டுருக்கு. நல்ல உதாரணம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு சீனியர் கார்டியாலஜிஸ்ட் நம்ம சொக்கலிங்கம் சார் இருக்கார். அவர்கிட்டயே நம்ம பேசிக்கிட்டு ஒரு சான்ஸ் கிடச்சிது, பேசிக்கிட்டு இருந்தேன். அவர் சொல்கிறாரு, சார் சபரி சார், நான் வந்து எண்பது வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் அட்டாக்லாம் நாங்கள் பார்ப்போம்.
இப்போ வந்து தான் வந்து ரொம்ப ஆச்சரியமாக யங்கர் ஏஜ் ஹார்ட் அட்டாக்ஸ் பார்க்குறேன். இந்த எயிட்டிஸ் செவன்ட்டீஸ்லலாம் நான் வந்து மாணவராக இருந்த டைமில் நான் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஹார்ட் அட்டாக்னாலே எண்பது வயசுக்கு மேலே தான். இப்போ தான் வந்து யங் ஏஜ் ஹார்ட் அட்டாக்ஸ் அவ்வளோ அதிகமாகிட்டு இருக்கு அப்படின்ட்டு அவரே வந்துட்டு சொல்கிறாரு. அப்போது ஹார்ட் அட்டாக்ஸ் இப்போ யங்கர் ஜென்ரேஷனில் எவ்வளோ காமனாக வருது அப்படின்னு நம்மளுக்கு வந்து தெரியுது. இதில் வந்து யாருமே விதிவிலக்கு இல்லைன்ற மாதிரி தான் தெரியுது. மருத்துவர்களே பல பேர் வந்து மாரடைப்பு வந்து இறக்குறாங்க. பயிற்சி மருத்துவர்கள், அதே மாதிரி இந்த எம்டி சொல்கிறோம்ல, இந்த எம்டி படிக்கிறாங்க, எம்எஸ் படிக்கிறாங்கன்ட்டு அந்த மாதிரி ஏஜில் சில பேர் வந்து யங் கார்டியா சில கார்டியாலஜிஸ்ட் ஹார்ட் டாக்டர்ஸே கூட மாரடைப்பு வந்து இறக்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு தடுக்க முடியாத தவிர்க்க முடியாத ஒரு நோயாக வந்துட்டு இப்போ இருக்கிற சமுதாயத்தில் மாறிடுச்சுன்றதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ரெண்டாவது, டைமிங் பொறுத்த வரைக்கும் எனி டைம் வரலாம், எனி டைம் வரலாம். ஓகேங்களா? விடிய காலையில் தான் வரணும், இல்லைன்னா நைட்டில் தான் வரணும் அப்படின்றது வந்து அவசியம் கிடையாது. எனி டைம் வரலாம்,
மோஸ்ட் ஆஃப் the time இப்படி தானே இருக்குது.
இருக்கலாம். பட் ஆனால் எனி டைம் வரலாம். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு இந்த ஹைட் ஆஃப் எக்ஸர்ஷன், எப்போ வந்து இந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிலாம் ரொம்ப அதிகமாகி ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாகி அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈவினிங் நைட் டைமில் தான் எல்லாருமே காலையிலேருந்து ஓடி உழைச்சி, இல்லைனா காலையிலேருந்து திட்டு வாங்கி, காலையிலேருந்து சண்டை போட்டு என்னென்னலாம் பண்ணமோ மார்னிங்லலாம் நடந்து அதுக்கப்புறம் இந்த ஈவினிங்க்கு மேலே தான் வந்து அந்த அதெல்லாம் யோசி யோசிக்கிறது அந்த மாதிரி இருக்கும்போது அந்த டைமில் ப்ரெசிபிடேட் ஆகலாம். ஏன்னா any heart attack is precipitated by three E's. First emotion, அப்புறம் எக்ஸசைஸ். ஓகேங்களா? So emotion and exercise. Emotion தான் ஸ்ட்ரெஸ்ஸு, திட்டு வாங்குறது எல்லாமே எமோஷனில் போடலாம். எக்ஸசைஸ்ன்றது நம்ம ஓடுறோம், ஆடுறோம், இந்த மாதிரி பயிற்சி ஏதாவது ரொம்ப சிவியராக வெயிட்டு தூக்குறோம், அந்த மாதிரி இதெல்லாம் எக்ஸசைஸ். இது எல்லாமே வந்து ட்ரிகர் பண்ணுது அட்டாக்கை. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இதுதான் வந்துட்டு நம்மளை ட்ரிகர் பண்ணுறதுனால ஈவினிங் நைட் டைமில் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் நீங்கள் சொல் நீங்கள் கேட்டதுக்காக சொல்கிறேன், மார்னிங்கோட மேபி இது கூடலான்ட்டு. ஆனால் ப்ரெஃபரபிளி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்னிங்கு ஆஃப்டர்நூன் ஈவினிங் வர்றது நல்லது, விடிய காலையோடையோ இல்லை லேட் நைட்டோடையோ. ஏன்னா லேட் நைட்லேயோ விடிய காலையோ வந்ததுன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் போய் போகிறேன் போனீங்கன்னா கூட அங்கே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டியூட்டியில் வந்துட்டு ஒரு கார்டியாலஜிஸ்ட் இருப்பாங்களான்னு தெரியாது. புரியுதுங்களா? இப்போ ஒரு மூணு மணி நைட்டு மூணு மணி நாலு மணிக்கு நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீங்க அப்படின்னா இருபத்தாலு மணி நேரமும் அங்கே ஹார்ட் டாக்டர் இருப்பாரா, அங்கே இருக்கிற ஆப்ரேஷன் தேட்டர் செயல்படுமா இப்படின்னும் போது பல மருத்துவமனையில் அந்த வசதி கிடையாது. ஓகேங்களா? ஸோ மார்னிங் டைமில் நீங்கள் போனீங்கன்னா எல்லாருமே இருப்பாங்க. நைட் டைமில் எல்லா ஹார்ட் டாக்டர் ரூமில் வீட்டில் படுத்து தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. யாரோ மூணு மணிக்கு ஒரு எமர்ஜென்சி கேஸ் வருதுன்னும் போது அதுக்கப்புறம் அவங்க ஏஞ்சி வந்து உங்களை பார்க்குறதுன்றது ரொம்ப லேட் ஆகிடும், டிலே ஆகும். ஸோ நான் என்ன ஒரு மக்கள் ஆங்கிளில் என்ன சொல்கிறேன்னா, நம்மளுக்கு வந்து மதியான டைம்லேயோ இல்லை ஈவினிங் டைம்லேயோ வந்ததுன்னா கொஞ்சம் நல்லதுன்றேன். ஏர்லி மார்னிங்கோ இல்லைனா வந்துட்டு நைட்டு ரெண்டு மணி மூணு மணிக்கு வந்ததுன்னா நம்மளுக்கே ரொம்ப சிக்கலுன்றேன். மற்றபடி டைமிங் பேஸ் பண்ணி வந்துட்டு பெருசாக இந்த அட்டாக் நம்ம வேரி பண்ண முடியாது. எனி டைம் வரலாம். ஆனால் அந்த எக்ஸர்ஷன் அண்ட் எமோஷன்ஸ் வந்து இதை ட்ரிகர் பண்ணுதுன்றது அந்த மாதிரி ஏதோ நடந்ததுக்கப்புறம் உடனே வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது.
இந்த இளம் ஹார்ட் அட்டாக்கு இளம் வயதினருக்கு வர்றதுக்கு என்ன காரணம்? அவங்களுக்கு சொல்கிறீங்க எண்பது வயதுக்கு மேலே தான் நாங்கள் பார்த்துருக்கோம் அப்படின்ட்டு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இளம் வயதினருக்கு வர்றதுக்கு என்ன காரணம்? இப்போ விக்ரம் சுகுமாரனே எடுத்துக்கோமே, அவர் வந்து ஒரு இயக்குனர்.
ஆமாம்,
என்னால் ஒரு நினச்ச இடத்த அடைய முடியல அப்படிங்கிற ஒரு என் கூட இருக்கிறவங்க எல்லாருமே வளர்ந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஏக்கம், வர முடியலங்கிற ஒரு சோகம், இந்த மாதிரியான விஷயங்களை அதுக்கு வழிவகுக்குதா?
இம்பார்ட்டண்ட்டாக கண்டிப்பாக வந்து இந்த ஹார்ட் அட்டாக்கோட காரணங்கள் வந்து நம்ம புக்ஸில் வந்து எப்பயுமே படிப்போம் மருத்துவ மாணவர்கள். அதில் முக்கியமான காரணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாடிஃபையபிள் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் நிறைய கொடுத்துருப்போம். அதாவது எதெல்லாம் நம்ம மாற்றிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதில் முதல் விஷயம் வந்து அவங்க கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு. ரெண்டாவது அவங்க கொடுக்கறது high B P, high sugar levels, high cholesterol levels, bad habits like smoking, alcohol. ஓகேங்களா? அவங்க கொடுத்துருக்க லிஸ்ட் எல்லாமே சொல்கிறேன். அப்புறம் வெயிட் ரொம்ப அதிகமாக இருக்கிறது, தூக்கமின்மை, அதுக்கப்புறம் வந்து high amount of saturated fat, அதாவது கெட்ட கொழுப்புகள் அதிகமாக சாப்பிட்றது. இது எல்லாமே வந்து வந்து அவங்க கொடுத்துருக்கிற மாடிஃபைபிள் ரிஸ்க் ஃபேக்டர். ஏன்னா நம்ம நினச்சா அதெல்லாம் மாற்றிக்க முடியும். ஸோ இது எல்லாமே இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் பொறுத்து தான் பொருந்து போதான்னு பார்த்தீங்கன்னா அப்சஸில் அப்படியே பொருந்து போகுது. ஓகேங்களா? இப்போ ஒன்று ஒன்றா பேசணும்னா இப்போ ஸ்ட்ரெஸ்ஸுன்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ யார் ஸ்ட்ரெஸ்ஸில் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு லெவலில் இருக்குது, இன்க்ளூடிங் மீ. ஓகேங்களா? எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு காலைல எழுந்த உடனே வந்து இதை பண்ணணும் அதை பண்ணணும், எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காசுன்னு ஒரு மேட்டருக்காக. ஸோ எல்லாருமே பணத்துக்கு பின்னாடி ஓடுறோம். ஓகேங்களா? ஸோ அந்த வெல்த்துக்காக நம்ம ஓடும் போது நம்ம ஹெல்த்தை மறந்துடுறோம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ இந்த ஸ்ட்ரெஸ்ஸுன்ற ஃபேக்டர் வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் ரொம்ப ஆட்டி படைக்குது. இப்போ ஐம்பதாயிரம் வச்சிருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு லட்சம் சம்பாதிக்கிறவங்க பார்த்து பொறாம பண்ணுறான், ஒரு லட்சம் சம்பாதிக்கிறவங்க ரெண்டு லட்சம் சம்பாதிக்க பொறாம படுறான், இந்த இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பாதிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் வந்தால் கூட போதுமேன்றாங்க. ஸோ யாருக்குமே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடையாது. எல்லாருமே அவங்கள சரி இன்னும் கொஞ்சம் இப்படி இருந்திருக்கலாமோ, அப்படி பிறந்திருக்கலாமோ, இப்படி இருந்திருக்கலாமோன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்றிக்கிறான். ஆனால் யாரும் என்ன புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்கன்னா, இங்கே யார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய பணக்காரன்னா நோய் இல்லாதவன் தான் பெரிய பணக்காரன்ட்டு யாருமே நம்ம ஏற்றுக்க மாட்டேன்றோம். அன்லெஸ் அண்ட் அன்டில் ஏதாவது இந்த மாதிரி உயிரிழப்போ இல்லைன்னா இந்த மாதிரி கேன்சர் வராத வரைக்கும். வந்ததுக்கப்புறம் யோசிக்கிறதுக்கு நம்ம அப்படி இருந்ததுனால பரவாயில்ல, காசு பிரச்சனை இல்லை, நோய் இல்லாமல் இருந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டெஃபினெட்லி ஸ்ட்ரெஸ் ஒரு முக்கியமான ஃபேக்டராக இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நான் சொன்ன மாதிரி வந்து நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸ் கண்டிப்பாக அதுக்கு ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷன் தரணும். இப்போ ஃபுட் ஹேபிட்ஸ் இப்போ நம்மளது எப்படி இருக்குன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக கொலஸ்ட்ரால் ஏற்றுற மாதிரி, ஈஸியாக சுகர் ஏற்றுற மாதிரி, ஈஸியாக பிபி ஏற்றுற மாதிரி, ஈஸியாக வெயிட் ஏற்றுற மாதிரி, இது எல்லாமே அந்த ரிஸ்க் ஃபேக்டரில் போட்டிருக்கு. இப்போ நம்ம ஃபுட் ஹேபிட்ஸ் அப்படி தான் இருக்குது. இப்போ சுகர் ஏற்றுற மாதிரி என்ன ஃபுட்டு சார் இருக்குன்னா, எந்த இடத்துல பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா வந்து ஹாட் சாக்லேட்டு, கோல்டு மைலோ, இந்த கேக்கு அந்த கேக்குன்னு சொல்லிட்டு சேச்சுரேட்டடாக நல்லா ஹை கேலரி சுகர்ஸ் உள்ள ஒரு கண்டென்ட். இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து நல்லா இவ்வளோ சாப்பாடு சாப்பிட்றீங்களா, கறி சாப்பிட்றீங்க, அதுக்கு பதில் ஒரே ஒரு சீஸ் கேக் இவ்வளோ பீஸ் சாப்பிட்டீங்கன்னா அந்த சீஸ் கேக்கில் அந்த கலோரி வந்துடுது, அது அசால்ட்டாக முடிஞ்சிருது. ஓகேங்களா? ஸோ அப்போ ஹை கலோரியை வந்து நம்ம எடுக்க மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுது. ஓகே, ப்ளஸ் அது சுகரும் ஏற்றுது. அதே மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ஐட்டம்ஸ் ரொம்ப அதிகமாக போகுது தேன் பாயில்டோ இல்லை அந்த காலத்தில் செஞ்சுக்கிட்டு இருந்த மாதிரி சும்மா தண்ணி ஊற்றி ஒரு குழம்பு வைக்கிற மாதிரியோ இல்லை, எல்லாமே ஹை ஃப்ரைடு. அந்த ஃப்ரைடும் பார்த்தீங்கன்னா வீட்டில் செய்யாமல் வெளியே சாப்பிட்ற ஒரு சூழ்நிலை இப்போ இருக்குது. ஸோ நம்ம வெளியே போய் சாப்பிட்றோன்னும் போது ஆல்ரெடி யூஸ் பண்ணுற எண்ணெய், பல நாட்களாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க எண்ணெயிலேயே அந்த சிக்கனையோ இதையோ போட்டு பொரிச்சு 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 எடுக்கும்போது சேச்சுரேட்டட் கெட்ட கொழுப்பு ஃபேட் ரொம்ப அதிகமாகுது, கொலஸ்ட்ரால்ஸ் ரொம்ப அதிகமாகுது. அதை உள்கொள்ளும் போது நம்மளுக்கும் வந்து கொலஸ்ட்ரால் ஏறுது, பிபி ஏறுது. அப்போது high sugar, high B P, high cholesterol, weight gain, இது நாலுமே இந்த ஃபுட் ஹேபிட்ஸ்னால வருது.
இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈட்டிங் ஹேபிட்ஸை தாண்டி ஈட்டிங் டைமிங்ஸும் இப்போ மாறி இருக்கு. இப்போ நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நைட் டைமில் அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், காலையில் சாப்பிட்றதில்ல. நைட்டில் அதிகமாக வந்துட்டு பார்ட்டிஸ் நடக்குது, நைட்டில் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் ஸ்ட்ரீட்ஸ் இருக்குது, நைட்டில் அதிகமாக பிரியாணி கடை ஓப்பன் பண்ணியிருக்கான், மிட் நைட் பிரியாணின்னு சொல்கிறான், ஃபுட் கோர்ட்டுன்னு சொல்கிறான், எல்லாம் நைட் கல்ச்சரு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் வந்து புக்ஸ் எல்லாமே எப்படி சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா மார்னிங்கில் தான் நீங்கள் நல்லா சாப்பிடணும், ஏன்னா அப்போ தான் கார்டிசால் சிந்தசிஸ் அதிகமாக இருக்கும், உங்கள் உடம்புக்கு வந்து எனர்ஜி தேவைப்படும். நை காலையிலேருந்து ஃபுல்லாக வேலை செய்வீங்க, நைட்டு நீங்கள் வந்து ஆறு ஏழு மணிக்கு முன்னாடியே சாப்பிட்டு முடிச்சிருங்க, அதுக்கப்புறம் எதுவும் சாப்பிடாதீங்கன்னு புக்கு சொல்லுது. ஆனால் அதை நம்ம ஃபாலோ பண்ண முடியுதான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அதுக்கப்புறம் அதே மாதிரி பேட் ஹேபிட்ஸ் பற்றி நான் சொல்லியிருந்தேன், சிகரெட் ஸ்மோக்கிங்காக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், இந்த கல்ச்சரும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது ஒரு சைடில். இன்னொன்று ஸ்லீப் பேட்டர்ன், தூக்கமின்மையை பற்றி சொல்லியிருந்தேன். தூக்கமின்மைன்றது ஒரு பெரிய பிரச்சனையாக இப்போ போயிட்டுருக்கு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு யாரோ எத்தனை பேர் இங்கே பத்து மணிக்கு தூங்கிட்டு காலை ஆறு மணிக்கு எழுந்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா அங்கேயே ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. எல்லாரோட தூக்கமின்மை வந்து பர பிரச்சனை என்னென்னா பல்வேறு ப்ராப்ளம்ஸ் வருது. திடீர்னு நைட் ஒரு எமர்ஜென்சி கால் வரும், நீங்கள் ஒரு மணிக்கு இங்கே கொஞ்சம் வாங்க, பேஷண்ட் இப்படி இருக்காங்க, ஏன் ஏன் ஃபீல்டில் சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு ஃபோன் வரலாம், ஒரு இம்பார்ட்டன்ட் ஷூட் இருக்குது, ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, ஒரு இடத்துல ஒரு செலிபிரிட்டி இறந்துட்டாங்க, உடனே கேமரா எடுத்துகிட்டு வாங்கணும் போது நீங்கள் அந்த ஒரு மணிக்கு தூக்கத்தை கலைச்சிட்டு போக வேண்டியது இருக்குது. பல பேர் ஷிஃப்ட் ஒர்க்கர்ஸாக இருக்காங்க, நைட் ஷிஃப்ட் பண்ணுறாங்க, ஈவினிங் ஷிஃப்ட்டு, ஒரு நாள் ஈவினிங், ஒரு நாள் நைட்டு, ஒரு நாள் டே, இந்த மாதிரி ஷிஃப்ட் ஒர்க்கர்ஸ். அப்போ அவங்களுக்குலாம் ஒரு பயாலஜிக்கல் கிளாக் அடி வாங்குது. பயாலஜிக்கல் கிளாக்னு என்ன மீன் பண்ணுறேன்னா, சூரியன் காலைல எழுந்துக்குது, ஈவினிங் செட் ஆகிடுதுல, அதுதான் சூரியனோட பயாலஜிக்கல் கிளாக். அந்த கிளாக்கை பேஸ் பண்ணி தான் உலகத்தில் இருக்கிற எல்லா ஸ்பீஷீஸும் வேலை செய்யுது, மனிதர்களை தவிர. இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு குருவி எடுத்துக்கோங்க, ஒரு நாய் எடுத்துக்கோங்க, ஒரு கோழி எடுத்துக்கோங்க, எல்லாமே எடுத்துக்கோங்க. காலையில் அந்த சூரிய உதயம் ஆகும்போதே கத்த ஆரம்பிச்சிடும். திருப்பி ஈவினிங் மேலே அது எங்கே இருக்குன்னே தெரியாது, திருப்பி கூடுக்கு போயிடுது. இதுதான் வந்துட்டு ஸ்பீஷீஸ் பண்ணுற பயாலஜிக்கல் கிளாக். ஆனால் நம்ம அதை ஃபாலோ பண்ணுறோம்னா கிடையவே கிடையாது. ஸோ இப்போ நம்ம எந்த ஆங்கிளில் தான் நம்ம வந்து கரெக்டாக இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எந்த ஆங்கிளுமே நம்ம கரெக்டாக இல்லை, ஓகேங்களா. சாப்பிட்றதுலையும் கரெக்டாக இல்லை, தூங்குறதுலையும் கரெக்டாக இல்லை, ஸ்ட்ரெஸ்ஸும் ஏற்றிட்டு போகிறோம். இன்னொரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபுட் ஹேபிட்ஸ்லேயும் ப்ராப்ளம், எல்லா ஆங்கிள்லையும் பேட் ஹேபிட்ஸும் உள்ளே இருக்குன்னும் போது எந்த மாடிஃபையபிள் ரிஸ்க் ஃபேக்டருமே நம்மளால் ஃபாலோ பண்ண முடியலன்ற ஒரு இடத்துல வந்து நிற்கிறோம். அப்படி இருக்கும்போது யங்கர் ஏஜ் ஹார்ட் அட்டாக்ஸ் வந்து வர்றதுக்கான சாத்தியங்கள் ரொம்ப அதிகம். நான் என்ன பயப்படுறேன்னா, இப்போ இவங்களாவது வந்து நைன்டிஸ் கிட்ஸாக இருக்கும்போது சின்ன வயசுல ஏதோ ஓரளவுக்கு உருப்படியாக இருந்திருப்பாங்க. இப்போ பிறக்கிற பசங்க இன்னும் மோசம்ன்றேன்.
இப்போன்னா
இப்போனா இப்போ குழந்தை பிறந்துட்டு இருக்குல்ல ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து, ஓகேங்களா. அந்த குழந்தைங்க பிறங்கும் போதே பார்த்தீங்கன்னா செல்ஃபோனோட தான் பிறக்குதுங்க. அந்த குழந்தைங்க பிறந்ததுலேருந்து சாப்பிடும் போதே பார்த்தீங்கன்னா French fries, burgers, outside ஃபுட்ஸை தான் சாப்பிட்டு வளருதுங்க. அதே மாதிரி கெட்ட காற்றை சுவாசிக்குதுங்கன்னும் போது ஏன் ஹார்ட் அட்டாக் இன்னும் ஒரு இருபது முப்பது வருஷம் அப்புறம், அதாவது இந்த குழந்தைங்க இருபது வருஷம் இருபது வயசு ஆகும்போது இன்னும் யங்கர் ஏஜ்லேயே வரக்கூடுமோ, அப்போ வந்து மனிதர்களோட லைஃப் ஸ்பேன் இன்னும் குறையுமோ அப்படின்ற மாதிரி அச்சங்கள் வந்துட்டு நிறைய எழக்கூடுது, கேள்விகள் எழக்கூடுது. ஸோ இது ஒரு பெரிய இது. ஆனால் ஒரு இம்பார்ட்டண்ட்டாக நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு சுழலில் மாட்டிக்கிட்டோம், எல்லாருமே மாட்டிக்கிட்டோம், நீங்களும் மாட்டிக்கிட்டீங்க, நானும் மாட்டிக்கிட்டேன். எத்தனை பேருக்கு விதி என்ன இருக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு டாக்டராக இருந்துக்கிட்டு இந்த ஆங்கிளில் யோசிக்கிற மாதிரி இருக்குது. ஏன் அப்படின்னா லைஃப் ஸ்டைல் அப்படி இருக்குது, நம்மளை சும்மா விட மாட்டேங்குது. இப்போ நானே ஐயோ எனக்கு வேணாம் எதுவுமே கம்முனு படுத்து தூங்கணும்னா எனக்கு ஃபோன் வரும், சார் ஒரு கான்ஃபரன்ஸ் இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் தான் ஆகணும். சரி அங்கே போனோம்னா சும்மா விட்டுருவாங்களா? சார் டின்னர் இருக்குது, டின்னர் பார்த்தோன்னா நம்மளுக்கு டெம்ட் ஆகும். ஒரு பிரியாணி இருக்கும், ஒரு கேக் இருக்கும், ஒரு ஐஸ்கிரீம் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
என்ன டெய்லியுமா சாப்பிட போகிறீங்க?
ஓகேங்களா?
என்னைக்காவது ஒரு நாள் தானே.
என்னைக்கு என்னைக்காவது ஒரு நாள் மாதிரி இல்லையே. ஒரு நாள் இங்கே போகிறோம், இன்னொரு நாள் ஒரு நண்பர்கள் யாராவது கூப்பிடுறாங்க, எங்கள் பர்த்டே பார்ட்டி, கல்யாண காட்சி, ஏதாவது ஒன்று. ஒரு நாள் வீட்லேயே அம்மா செஞ்சிடுறாங்க, ஏதாவது ஒன்று வந்துட்டே இருக்குது. ஸோ ஏன் இதை மீன் பண்ணுறேன்னா, நம்மளோட சுழலில் மாட்டிக்கிட்டோன்றது இதை தான் மீன் பண்ணுறேன். நம்மளே கண்ட்ரோலில் இருந்தாலும் நம்மளை வந்து தூக்கி வந்து ஒரு சுழலில் சுற்றுது, அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிவிட்டு வெளியே வர்றதுன்றது ஒரு பெரிய டாஸ்க்கு. ஓகேங்களா? ப்ளஸ் உடல் பயிற்சிக்கும் நம்ம ஒரு டைம் ஒதுக்கணும், அதுவும் நம்ம ஒதுக்க முடியல. ஏன் அப்படின்னா நம்ம நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அந்த காலத்து உங்களுக்கு தெரியும், கூலி தொழிலில் இருந்தாங்க, விவசாயத்தில் இருந்தாங்க, கட்டுமான தொழிலில் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு கூலி லேபர், அதை பாடி நல்லா ஸ்வெட் ஆகும். இப்போ நம்ம ஒயிட் காலர் ஜாபில் இருக்கும், வந்தோம்னா உட்காந்தோம்னா பேஷண்ட்டை பார்க்கறது, பேஷண்ட் கிட்ட பேசுறது, ஹாஸ்பிட்டலில். ஸோ ஒரு பெரிய உழைப்புன்ற மாதிரி இல்லை. அப்போ மினிமமாக நீங்கள் வந்து ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் வந்து டெய்லி வந்துட்டு உடலுக்கு நீங்கள் வந்து பயிற்சி கொடுத்தே ஆகணும். எதர் இந்த form of running, jogging, weight lifting இதெல்லாம் பண்ணியே ஆகணும். அப்போ இதுக்கு ஒரு ஒன் ஹவர் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். இது எத்தனை பேர் பண்ணுறோம்? இங்கே ஒரு கேள்விக்குறி வருது. ஓகேங்களா? நிறைய பேர் ஆர்வமாக போய் ஜிம்மு அப்படின்னு சொல்லிட்டு போய் சேர்றோம், பத்தாயிரம் இருபதாயிரம்னு சொல்லிட்டு போய் சேர்ந்துடுறோம். சேர்ந்துட்டு ரெண்டு நாள் போகிறீங்க, மூணு நாள் போகிறீங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி நாளைக்கு போய்க்கலாம் நாளைக்கு போய்க்கலான்ட்டு அங்கே ஒரு டிஸ்ரெகுலாரிட்டி வருது. இது ரொம்ப ரொம்ப பிரச்சனை. ஓகேங்களா? இன்னொரு எக்ஸ்ட்ரீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஜிம்முக்கு போகிறவங்க இன்னொரு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடுறாங்க. அவங்க போனாங்கன்னா ஓவராக போய் அதில் இந்த ஸ்டீராய்டு இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு அவங்க வேறு விதமாக பிரச்சனை. ஸோ என்ன பண்ணணும்னா எல்லாமே வந்துட்டு ஒரு மாடரேஷனில் கரெக்டாக இருக்கணும். கரெக்டாக சாப்பிடணும், கரெக்டாக தூங்கணும், உடல் பயிற்சி தேவையான அளவுக்கு பண்ணிக்கணும். அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணால் தான் வந்துட்டு இந்த எங்கரேஜ் ஹார்ட் அட்டாக்ஸ்க்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும்.
ஓகே, இதெல்லாம் பண்ணுனா முற்றுப்புள்ளி வைக்க முடியும்னு சொல்கிறீங்க. இப்போது சமீபத்தில் இருந்த ஆக்டர் ராஜேஷ் சார் வந்து இதெல்லாம் எல்லாம் ரொம்ப ரெகுலராக பண்ணிட்டு வந்த ஒரு நபர். ஸோ அப்போது இதெல்லாம் பண்ணியுமே அது வருது அப்படின்னா அதை எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, இப்போ இவருக்கு வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏஜ். ஓகேங்களா? ஏஜ் கிட்டத்தட்ட எயிட்டிக்கு நியரிங்கில் போகுது. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வந்துட்டு ஒரு வ ஒரு வண்டி சின்ன வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்கும் ஒரு வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஹார்ட் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னும் போது அதுக்கு எவ்வளோ வியர் அண்ட் டியர் இருக்கும். கடந்த லாஸ்ட் ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸாக ஒரு லைஃப் நம்மளுக்கு தெரியுது. அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கார், ஹெல்த்தை பற்றி பேசுகிறாரு. சின்ன வயசுலேருந்து என்னென்னலாம் பண்ணார் நம்மளுக்கு தெரியாது. இருபதுலேருந்து அந்த ஐம்பது வயசில், ஏன்னா அதுதான் விளைக்கிற வயசு. அப்போ என்னென்னலாம் டேமேஜ் நடந்திருக்குன்னு தெரியாது. ஒரு சில ரிப்போர்ட்டர்ஸ் உங்கள் இன்னொரு சோஷியல் மீடியா சேனல் வரும்போது அவருக்கு ஆல்ரெடி பைபாஸ்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க. அப்போ பைபாஸ் பண்ணுற அளவுக்கு அப்படின்னா இப்போ முன்னாடியே ஒரு மோசமான ஹார்ட்டு. ஓகேங்களா? ஏன்னா பைபாஸ்ன்றது எப்போ பண்ணுவாங்க? ட்ரிபிள் வெசல் டிசீஸ், அதாவது ஹார்ட்டுக்கு போகிற மெயினான மூணு ரத்த குழாய்களுமே அடைப்பு இருந்தாதுன்னா பைபாஸ் பண்ணுவாங்க. அப்போ பைபாஸ் லெவலுக்கு போயிருக்கு அப்படின்னா வந்துட்டு ஆல்ரெடி ஹார்ட் வந்து கொஞ்சம் பெரிய வீக்கான ஹார்ட்டாக தான் இருக்குது. அதுக்கு மேலே வந்து உடல் உபாதைகள் ப்ளஸ் வந்து இன்னொரு பெரிய தப்பு வந்து சோஷியல் மீடியாலலாம் போயிட்டுருக்கு. நம்ம கம்யூனிஸ்ட்டு நம்ம இது இந்தியன் கம்யூனிஸ்டில் வந்து நம்ம இவர் இருக்கார், மருத்துவர் ரவீந்திரநாத், உங்களுக்கு தெரியும். அவரும் வந்துட்டு ஒரு பதிவு போட்டிருந்தாரு, நானும் பார்த்துருந்தேன். அது மாதிரி சொல்லியிருந்தார், இந்த மாதிரி வந்து ஒரு காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஒரு சித்த மருத்துவர்கிட்ட வந்து உட்காந்து பேசிக்கிட்டு டைம் வேஸ்ட் ஆகிடுச்சு, நாங்கள் அதுக்கு நடுவில் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணனே யாரோ பேட்டி கூட கொடுத்துருந்தாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவரோட இறப்புக்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்திடுச்சு. ஓகேங்களா? மேபி அந்த டூ ஹவர்ஸ் அந்த வலி வந்ததுக்கப்புறம் அந்த ரெண்டு மணி நேரம் தான் அங்கே குரூஷியல் பீரியட். ஓகேங்களா? ரெண்டு மணி நேரம் நம்மள்கிட்ட இருக்கிறதே ஒரு ஒரு மணி நேரம் தான். அப்போ அதுக்குள்ளே நம்ம உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தோம்னா மேபி காப்பாற்றப்பட்டிருக்கலாம். ஸோ இவரோட இறப்பு பொறுத்த வரைக்கும் இவர் என்ன தான் ஃபிட்னஸ் நல்லா கரெக்டாக பண்ணியிருந்தாலும் அவரோட ஏஜ், சின்ன வயசில் என்ன பண்ணாருன்னு தெரியல, முன்னாடியே ஹார்ட் வீக்காக இருந்திருக்கு, பைபாஸ் லெவலுக்கு போயிருக்கு, அட்டாக் லைட்டாக வலி வந்ததுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் டைம் வேஸ்ட் பண்ணியிருக்காரு. இவ்வளோ விஷயங்கள் சேரும் போது அப்போ வந்து நம்ம மேலே தப்பு அதிகமாக இருக்குன்னு பார்க்குறேன்.
ஓகே ஓகே டாக்டர், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி சார். Thank you.